திரும்ப Kuwait போகிறேன். சென்னை இதான் சென்னையோட ஏர்போர்ட்டு. பயங்கரமாக இருக்குங்க. ஸோ நம்மளோட லேப்டாப் பேக்கை நம்ம எப்போதுமே ஹோல்ட் பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அதுக்குமே பணம் கட்ட சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி கடையில் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஃப்ளைட்டில் சாப்பிட்லாம். இப்போ லேண்டிங்கு இங்கே பாருங்க. ஃபைனலாக நம்மளோட பொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ திரும்பி வேறு வழி இல்லாமல் Kuwait டுக்கு போகிறேன். அப்படி கிடையாது, போகணும் தான் முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ திரும்ப Kuwait போகிறேன். அது ரொம்ப நாள் ஆகிட்டு நிறைய பேர் கேட்டீங்க கமெண்ட்ஸ் அண்டு மெசேஜஸ், எப்போ ப்ரோ திரும்பி Kuwait டுக்கு போகிறீங்க, இல்லை போகவே இல்லையான்னு. ஸோ கிளம்பிட்டேன் 2.5 மாதம். ஏன்டா போகல அப்படின்னா டிக்கெட் ரேட் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஸோ இந்த ரீசனால் போகல. போகும்பொழுது ஏர் இண்டியாவில் போனேன். அதாவது Kuwait லேருந்து இந்தியா வரும்போது ஏர் இண்டியாவில் வந்தேன். ஸோ அப்போ கூட சொல்லியிருந்தேன் வந்து ஃப்ளைட் ரொம்ப மோசம்னு. ஸோ அதுக்கப்புறமா நிறையா சேஞ்சஸ் பண்ணிட்டு தான் கேள்விப்பட்டேன். அதனால இப்போ திரும்பவும் ஏர் இண்டியாவில் தான் டிக்கெட் போட்டிருக்கேன். சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க நம்பி வந்தேன். சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கிறத விட லோ பட்ஜெட் ஃப்ளைட் அப்படின்னா ஏர் இண்டியா தான் டேரெக்டில். ஸோ அதை தாண்டி வேறு கம்மி ஃப்ளைட்டே இல்லை இந்த டைமில். அதனால தான் வேறு வழி இல்லாமல் இந்த ஃப்ளைட்டில் நான் திரும்பி டிக்கெட் போட்டிருக்கேன். ஸோ கேட்டு ஓப்பன் ஆகிட்டு சென்னை இதான் சென்னையோட ஏர்போர்ட்டு. பயங்கரமாக இருக்குங்க, செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. போன தடவை வந்ததை விட இந்த தடவை இன்னும் நல்லாயிருக்கு. என்னோட இந்த vlog India, அதாவது சென்னை டு Kuwait தை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஏர் இந்தியாவில் வரும் தெரியுமா, இதுலேயும் ஒரு பிரச்சனை. அது என்னங்கிறத நான் வீடியோ போக போக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ கேட் ஓப்பன் ஆகிட்டு நம்ம போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். ஸோ நீங்கள் ஏர்போர்ட் வர நீங்கள் மெயினாக ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம எப்போதுமே ஒரு 2-3 பேக் வச்சுப்போம். அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ நான் வச்சுக்கிற மாதிரி இது வந்து பாஸ்போர்ட் ஹோல்ட் பண்ணுற பேக்கு, இது லேப்டாப் பேக்கு, அப்புறம் ஒரு ஹேண்ட் லக்கேஜ் பேக்கு. ஸோ நம்மளோட லேப்டாப் பேக்கை நம்ம எப்போதுமே ஹோல்ட் பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அதுக்குமே பணம் கட்ட சொல்லிட்டாங்க. போக போக அதோட எப்படிலாம் போனேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்மளோட எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு நம்ம வந்து இப்போ கேட்லேருந்து ஃப்ளைட்டுக்கு போக போகிறோம். ஃப்ளைட்டு வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதாவது Kuwait டுக்கு வர்றதுக்கு எல்லாருமே விருப்பம்தான். ஏன்னா அப்படிப்பட்ட நாடு தான் அந்த Kuwait. So gate number 8. So இப்படி தான் நாங்கள் போக போகிறோம். இன்னும் இங்கே வேறு ஒரு செக்கிங்கா? இப்போ தானேங்க எல்லா செக்கிங்கும் முடிச்சு வந்தோம். ஐயோ, அந்த செக்கிங்கில் விட்டு படாத பாடு படுத்துகிறாங்க காய்ஸ். என்ன பண்ணுறது? லேப்டாப் பேக்குங்கிறான், அதை ஓப்பன் பண்ணி இதை ஓப்பன் பண்ணுன்னு ஓப்பன் பண்ணி காட்டிட்டு தான் வரணும் போல் எல்லாத்தையும். ஓகே, எங்கள் கூட இன்னொரு இண்டிகோ ஃப்ளைட் ஒன்று போகுது. ஸோ அது அந்த கேட்டில் போகிறாங்க, நாங்கள் இந்த கேட்டில் போகிறோம். ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறோம். ஸோ எல்லோரும் வாங்க, Kuwait டூரை காட்டுறேன் இனிமேல்.
அடிக்கிற வெயிலுக்கு மேலே ஒரு ஏசியை போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. எவ்வளோ கூட்டம் நிற்கிது. என்னதான் நம்ம 1000 தடவை ஃப்ளைட்டில் போனாலும் ஸோ அந்த ஃப்ளைட்டை பார்க்குறதுங்கிறது ஒரு தனி ஃபீல். இங்கே பாருங்க, ஸோ அழகாக நிற்கிதுல இண்டிகோ. நான் என் பையனுக்கு வீடியோ கால் அடித்து வேறு காட்டணும். நாங்கள் ஃப்ளை பண்ண போகிற ஃப்ளைட் இதுதான். இங்கே நிற்கிது. நல்ல க்ரௌட் இன்றைக்கி. அநேகமாக ஃப்ளைட் ஃபுல்லாக ஆகிடும்னு நினைக்கிறேன். Sir again trip Air India. So இதெல்லாமே பிஸ்னஸ் கிளாஸ். சும்மா ஒரு பேருக்கு வைக்கணும்னு ஒரு 8 சீட் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? நமக்கு சீட்டு எங்கே இருக்குன்னே தெரில. 4 தான் மெயின் முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ராவல் நல்லபடியாக போகணும், துவா செய்யுங்கலாம். ஸோ ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து ஃப்ளைட்டு கிளம்ப போகுது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 6:55க்கு ஃப்ளைட்டு. இன்னும் வாட்சி தெரில. ஓகே, 6:41 ஆகிட்டு இன்னும் 10 மினிட்ஸ் தான். ஸோ எங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே கொடுத்தது ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா இறங்கி போகும்போது இந்த கூட்ட நெரிசலில் இந்த சொட்டுக்கோன்னு கேப்பில் போயிட்டு வரதுக்குள்ள ரூஹு பிரிஞ்சிரும். போயிட்டு வர எல்லாருக்கும் தெரியும். எப்போ நம்ம வந்து ஃப்ளைட்டில் ஏறினாலும் ஸோ இந்த கார்னர் சீட்டு அப்படி இல்லையா அந்த கார்னர், அதெல்லாம் வேடிக்கை பார்க்க. இதெல்லாம் வந்து நமக்கு லெக் ஸ்பேஸு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரீயாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். பட் ஆனால் சில பேருக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் சீட் ஆசைப்படுவாங்க. ஸோ இது வந்து தேர்ட் எமர்ஜென்சி எக்ஸிட் உள்ள சீட்டு, நல்லா கால் வைக்க லென்த்தாக இருக்கும் அப்படின்னு. பட் ஆனால் ஒரு அட்டை அடித்த மாதிரி இருக்கும். பட் ரொம்ப நேரம் இதில் உட்காந்து நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ ஸ்மால் உடம்புனா பிரச்சனை இல்லை, பிக் உடம்பு மீன்ஸ் இதில் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். எப்போ தான் எடுப்பீங்க?
और स्ट्रैप को खींचकर उसे कस लें। सीट बेल्ट खोलने के प्राप्त।
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் டிவி கிடையாது. ஸோ நம்மளே டிவி செட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக குட் பேட் அக்லி முடிஞ்சிட்டு செல்லுக்கு சோழி. ஸோ ஃப்ளைட்டு டேக் ஆஃபுக்கு ரெடியாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா ரோடெலாம் தெரியுதுங்க. இங்கே பாருங்கள். ஸோ ரோடெலாம் அழகாக தெரியுது. அங்கே ஒரு பெட்ரோல் பங்க்லாம். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த ரன்வேலேருந்து. விண்டோ சீட்லாம் நல்லா சூப்பராக வீடியோ எடுக்கலாம். பட் நமக்கு அமையல விண்டோ சீட்டு, என்ன பண்ணுறது? கிளம்பிட்டு கிளம்பிட்டு கிளம்பிட்டு. ஸோ ஃப்ளைட் டேக் ஆஃப்ங்கும் பொழுது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ என்னோடய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃப்ளைட் டேக் ஆஃப் இங்கே உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு தெரில. பட் இப்போ ஃப்ளைட்டு பண்டி வேகத்தில் போகும். போயிட்டு சைன்னு அப்படியே மேலே ஏறும். ஸோ அதை தான் அதை டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நமக்கு வயிறுலாம் ஒரு மாதிரி கூசும், அப்படியே ஒரு மாதிரியான ஃபீலிங்கில் இருக்குங்க. இங்கே பாருங்கள் ரன்வே. ஃப்ளைட்டு இப்போ ஆக்சுவலாக யூட்டர்ன் போடுது. ஃப்ரண்ட்டில் டிரைவர் சீட்டு கிடச்சா போய் அழகாக வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். தரமாட்டாங்களே.
கிளம்பிட்டு காய்ஸ், பறக்குது காய்ஸ், ஃப்ளைட் பறக்குது. ஸோ இப்போ ஃப்ரண்ட்டு தூக்கிட்டு இங்கே பாருங்க. ஸோ மேலே ஏறிட்டு இப்போ ஃப்ளைட் ஃபுல்லாக மேலே ஏறிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு இப்படி தான் இருக்குது. ஒரு மாதிரியான காற்று சவுண்டு வரும் ஆரம்பிச்சுட்டு. அதுக்கு தான் இந்த மாதிரி ஹெட்ஃபோன்ஸ்லாம் வச்சுட்டு நம்ம மொபைல் வச்சு படம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எதுவும் இருக்காது. ஸோ ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு கொஞ்சம் வாமிட்டிங் லைட்டாக தெரியும், அதெல்லாம் கண்டுக்காமல் விட்டுருங்க. இங்கேருந்து வியூ தாங்க, இந்த வியூ பார்க்கறதுக்கே வரலாம் செலவு பண்ணி. இது இல்லை, இது அவரோட வாய், இருங்க ஃபோக்கஸ் ஆகலை. இங்கே பாருங்கள் காய்ஸ், செம்ம வியூவு தான் சிங்கார சென்னை. செம்ம அழகாக இருக்குல்ல இங்கேருந்து வியூ பார்க்கறதுக்கு. ஐயோ மாஷா அல்லாஹ், இந்த அழகை வந்து நம்ம ஃப்ளைட்டில் வந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். சும்மா ட்ரோனில் பார்க்குறதுக்கும் இந்த ஃப்ளைட் ஏறி பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ உண்மையாக பயங்கரங்க. ஸோ ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகி ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே, ஒரு 10 மினிட்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அப்புறமா எல்லாம் செட் ஆகி சீட் பெல்ட் ஃப்ரீ பண்ணிட்டு நம்ம உட்காந்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு எதுவும் ஃபுட்டு எதுவும் ஆர்டர் பண்ணியிருந்தால் ஃபுட்டு வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ என்ன மாதிரி கடையில் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஃப்ளைட்டில் சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி பிஸ்கெட்லாம் அலௌடு தான். ஸோ நிறைய பேர் அலௌடு இல்லைன்னு சொல்லுவாங்க. லிக்யூட் ஐட்டம் மட்டும்தான் அலௌடு கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ஜூஸு, ஜாமு, பால்கோவா, அல்வா கூட இந்த மாதிரியான ஹேண்ட் லக்கேஜில் அலௌடு கிடையாது தான். ஸோ இந்த மாதிரி பிஸ்கெட் சாப்பிட்லாம். அண்ட் then chocolate பிஸ்கெட்னு சொல்லுவாங்கள்ல, சாதா பிஸ்கெட் வெரைட்டி எதை வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். முறுக்கு கூட சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரில. நீங்கள் இதுமாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது எடுத்துகிட்டு வரேன். இப்போது நான் படத்தை போட்டு பார்க்குறேன், Good Bad Ugly. So after landing Kuwait இல். ஸோ அப்புறமா நான் கண்டினியூ பண்ணுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய் கைஸ், ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா இப்போ தான் லேண்டிங்கு. கிட்டத்தட்ட ஒரு 4.5 hours 5 ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து இந்தியா டைம் காட்டுது. 7 மணிக்கு ஃப்ளைட் எடுத்தாங்க. ஸோ இப்போ 11:30 ஆகுது. லேண்டிங் எப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சீட் பெல்ட்லாம் போட்டிருந்தோம். ஸோ இது எல்லாத்தையுமே மடக்கி வச்சிடணும், சீட்டை நிமித்தி உட்காந்துக்கணும். அண்ட் then flight அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குது. இந்த சைடில் நமக்கு எதுவும் தட்டுப்படலை.
ஸோ இதுக்கப்புறம் என்ன தெரியும்னா, இந்த சைடில் ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சளாக லைட்டு தெரியும். ஏன்னா Kuwait தில் இருக்கிற ஸ்ட்ரீட் லைட்ஸ். ஏன்னா இங்கே நைட் டைம். இப்போது இந்தியாவில் 11:30னா இங்கே 2.5 ஹவர்ஸ் கம்மி. ஸோ நம்ம இப்போ வந்து இங்கே 9:30 தான் ஆகும். ஸோ எப்படி ஷேக் ஆகுது பார்த்தீங்களா ஃப்ளைட்டு? அப்படியே இப்போ மெதுவாக ஷேக் ஆகி ஷேக் ஆகி லேண்ட் ஆகும். இந்த டைமில் யாரும் நடக்கக்கூடாது, எல்லாம் உட்காந்து. ஸோ ஆக்சுவலாக இப்போ லேண்டிங்கு லுக் இங்கே பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா லேண்டிங் வியூவை செம்ம சூப்பராக இருக்கும். இது நைட் டைம், மார்னிங் டைமில் இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸோ பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த ஏரியாவோட வந்து அப்படியே ஸ்கொயர் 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 ஸ்கொயராக அப்படியே தெரியும். ஸோ பார்த்துருப்பீங்க எல்லோரும் வீடியோவை, சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷத்தில் லேண்டிங்கு. ஸோ இங்கே பாருங்க, அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளைட் டவுன் ஆகிட்டே இருக்குது. நம்மளே ஃபீல் பண்ண முடியும். இங்கே பாருங்க, போகிற ரூட்லாம் தெரியுது பாருங்கள். இது ஃபஸ்ட் டைம் வர எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பெல்ட் ரிமூவ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வெளியே போக வேண்டியதான். இங்கே வந்து இமிக்ரேஷன் இருக்கும், அப்புறமா நம்ம செக் பண்ணுவாங்க, அப்புறமா நம்மளோட பேக்கேஜ் எடுத்துகிட்டு வெளியே போக வேண்டியதான். ஸோ இதுக்கு மேலே உள்ளே போய் கண்டினியூ பண்ண முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுறேன். Stay tune. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வந்து லேண்ட் ஆகிட்டோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு பதட்டம் தான். ஸோ லேண்ட் ஆன பிறகு நமக்கு Kuwait சிம்மில் நான் வந்து ரீசார்ஜ் வச்சுருக்கிறனால எனக்கு டவர் டேரெக்டாக வந்துடும். நான் வந்து வீட்டுக்கு எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அண்ட் then இங்கே நிறைய பேர் நமக்கு ஹாட்ஸ்பாட் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் Kuwait வரீங்க அப்படின்னா ஏர்போர்ட் உள்ள என்ட்ரு ஆன பிறகு ஃப்ரீயாக ஒய்ஃபை கிடைக்கும் Kuwait ஏர்போர்ட்னு. ஸோ அதை நீங்கள் அக்சஸ் பண்ணி வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃப்ளைட் பார்க்கிங் வருதா இப்போ பாருங்கள், சட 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 சடன்னு எல்லோரும் எந்திரிச்சு இந்த இடத்த ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் பண்ணிடுவாங்க. இந்த கேட்டு திறக்கவே இன்னொரு 5 நிமிஷம் ஆகும். பட் இருந்தாலும் நம்ம லேட்டாக எந்திரிக்கலாம். அதனால் அந்த கடைசியில் உள்ளவங்களாம் சட சட சடன்னு எந்திரிச்சு ஸோ இந்த இடத்த போட்டு ரணகலமாக வச்சுருவாங்க. ஸோ நமக்கு எனக்கெல்லாம் ரொம்ப கிட்ட இந்த இங்கேருந்து அப்படி நடந்து போனால் எக்ஸிட்டு. ஸோ ரொம்ப ஈஸி. அந்த சில டைம் ஒரு தடவை அந்த அட்டை கடைசியிலலாம் நமக்கு போட்டு கொடுத்துட்டானோ, படாத பாடு பட்டாங்க நான். ஐயோ, அந்த இடுக்கில் இந்த இடுக்கில் நம்ம லக்கேஜை தூக்கிட்டு நம்ம வந்து வரத்துக்குள்ளே 10 பேரை இடித்து 4 பேரை தள்ளி அவள்கிட்ட ஏச்சி பேச்சை வாங்கி வெளியே வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். பட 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 படன்னு வரைஞ்சி நம்மளோட புக்கு இதை வந்துடணும். இங்கே பார்த்தீங்களா சரியான தூக்கம், செம தூக்கங்கிறான். ஒரு மணி நேரம் தூங்கியிருப்போம், நல்லா இருந்துச்சு. பாருங்க, மிங்கேட்டு திறக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு எல்லாம் நின்றுவோம். ஸோ எல்லோரும் இப்படிதான் ரெடியாக நிற்கிறோம். கேட்டை திறந்தா தெரிச்சு வெளியே ஓடுறதுக்கு. ஏன்னா ஒரு 4.5 ஹவர்ஸு இல்லை, கரெக்டாக 5 ஹவர் வந்துட்டோம். 12க்கு லேண்டிங். ஸோ கரெக்டாக 5 ஹவர் வந்துட்டு 5 ஹவர் ஒரே இடத்துல உட்காந்துட்டு
நான் டிவியில் 5 மணி நேரம் 40 நிமிஷம் போகும்.
40 நிமிஷம் போட்டுருந்துச்சு. 5 மணி நேரத்தில் வந்துட்டேன். ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் டைமிங் பிக்கப் பண்ணி வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து வெளியே போக வேண்டியதான். எப்போ எப்போன்னு இருக்குது. காலெலாம் அப்படியே மரத்து போய் ஒரு மாதிரியா. அவ்வளோதான், Kuwait மண்ணில் கால் எடுத்து வச்சிட்டோம். Welcome to Kuwait. Flight கொஞ்சம் இதாக தான் இருக்குது போல். நிறைய பேருக்கெல்லாம் பெயினோட தான் போகிறாங்க. ஆக்சுவலாக எனக்கே சடார்னு இறங்கி நடக்க முடியல, பெயினாக தான் இருக்குது. நம்ம Kuwait டுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் Kuwait தோட ஏர்போர்ட். நமக்கு இமிக்ரேஷன் முடிஞ்சு வந்தாச்சு. நம்மளோட பொட்டிக்காக வெயிட்டிங். ஸோ இதில் தான் நம்மளோட பொட்டி வரும் பெல்ட்டில். ஸோ இந்த மாதிரி சுற்றுது இல்லையா, ஸோ இந்த மாதிரி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட பொட்டி, என் பொட்டி ஓடுது, என் பொட்டி போகுது, ஐயோ பொட்டி போயிடுச்சுங்க. அது திரும்பி வரும்போது எடுத்துக்கலாம். இதில் தான் வரும். அந்த அளவு போகுது என் பொட்டி. அனதர் பொட்டி வந்துட்டு. Thank you. நம்மளோட அடுத்த பொட்டி வந்துட்டு. இந்த மாதிரி பொட்டியில் பேர் எழுதுறதுக்கு ரீசன் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான். ஃபைனலாக நம்மளோட பொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இதுதான் ப்ரொசீஜர். இங்கெல்லாம் ரொம்பலாம் அவ்வளோலாம் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் சிஸ்டமைஸ்டு. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். முடிஞ்சு நம்மளை பிக்கப் பண்ணுறவங்க இங்கே வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இவங்களை பார்த்து உள்ளே போயிட வேண்டியதான்.
வெளியே வந்தோன்னே வேலையை கட்டுதுங்க வெயில். ஸோ நல்லா அனலாக இருக்காங்க. இப்போ தான் ருத்துவெல்லாம் முடிகிற டைம் தான் நான் கரெக்டாக வந்திருக்கேன். ஏன்னா பயங்கர அனலாக இருக்கும். ஸோ இங்கே ஒரு டீ கடை இருக்கும், இங்கே போய்ட்டு ஒரு டீயை குடிக்க வேண்டியதான். நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்காக நம்மளோட ஃப்ரெண்டு வராப்புல. ஸோ MV lock. So அவர் எங்கே இருக்காருன்னு அவரை தேடிட்டு நம்ம அப்படியே ரூம் போக வேண்டியதான். ஸோ இப்போ நம்ம ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம். நம்மளை பிக்கப் பண்ண வந்தது MV lakhs.
Bro இதை முன்னாடியே சொல்லியிருந்தா உள்ளே வந்து வீடியோ எடுத்துட்டு போனேன் ப்ரோ.
அதெல்லாம் வேணாம் ப்ரோ, முத தடவையாக வரும் ட்ரோலி தள்ளுனது வீடியோ எடுக்கிறதெல்லாம் எப்படா வெளியே ஓடுவீங்கிற மாதிரி இருந்துச்சு.
ரைட் ரைட்.
ஆனால் அனல் பயங்கரமாக இருக்குது. ஐயோ,
என்ன ப்ரோ இதுக்கே அனல் இப்படி இருக்குதா? நீ எல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
அதான் அப்போல்லாம் வந்துருந்தோன்னு வச்சிங்கன்னா அவ்வளோதான் முடிச்சு விட்ருக்கோம். காரில் ஏசி தான் ஓடுது, ஏசி இல்லாமலாம் இங்கே கார் யாரும் ஓட்ட மாட்டாங்க, அந்த லெவலில் இருக்குது. ஸோ பார்க்கிங்லேருந்து எக்ஸிட் ஆகி,
நீ ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயுமே ஒரு போரே முடிஞ்சிருச்சு ப்ரோ.
ஆமாம் நான் போகும்போது போகிறது தான் நடந்துகிட்டு இருந்துச்சு.
போர் முடிஞ்சிருச்சு, புதுசா Kuwait ல ரோடு போடுறாங்க, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
அவ்வளோதான். Kuwait வந்து வாரம் வாரம் சட்டம் மாறிக்கிட்டே இருக்கும்.
எக்ஸிட் பர்மிட் வந்துருச்சு.
ஆமாம், எக்ஸிட் பர்மிட் வந்துட்டு போகும்.
இது விசிட்டிங் விசா ஓபன் பண்ணிட்டாங்க.
விசிட்டிங் விசா ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஃபேமிலி விசா
ஏ கை எடு, கை எடு.
விசிட்டிங் விசா ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஃபேமிலி விசா ஓப்பன் பண்ணிட்டாங்க, எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
நீ எத்தனை மாசம் ஊர்ல இருந்த?
நான் 2.5 மாதம் எவ்வளோ மாறி இருக்கு தெரியுமா Kuwait, பயங்கரமாக மாறிட்டு.
2.5 மாசத்துல எவ்வளவு சேஞ்சஸ் தெரியுமா?
என்ன பண்ணுறது? ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லோரும் விசிட் விசா டீட்டெயிலாம் கேட்டிங்க. அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. இனிமே தான் அதை பற்றி கேதர் பண்ணோம். ஸோ கிளியராக கேதர் பண்ணிட்டு ஒரு செம்ம அப்டேட்ஸு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன்.
அடுத்தடுத்த வீடியோஸா வரும்.
ஸோ அதை யூஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாரையாச்சும் நீங்கள் Kuwait டுக்கு கூட்டிகிட்டு வந்து சுற்றி காட்டணும்னு நினச்சின்னு வச்சிங்களேன், இந்த மாதமே கூட்டிகிட்டு வந்துருங்க. ஏன்னா இந்த மாதம் தான் வெயில் இருக்கும். நம்ம படுற கஷ்டம்லாம் இப்போ கூட்டம் தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அடுத்தடுத்த மாதம்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா குளிரில் வந்து நல்லா குளிர் காய வர மாதிரி கூப்பிட்டு வராது யாரையும். ஃப்ரெண்டெல்லாம் அழைச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், நல்லா ஒரு ஆகஸ்ட்டு, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இதில் வந்தீங்கன்னு வச்சிங்கன்னா நல்ல வெயில் டைமு. ஸோ அப்போல்லாம் அவனெல்லாம் இங்கே கூப்பிட்டு வந்து தான் இது பண்ணோம். நான் ஃப்ரெண்டுகிட்டே சொல்லியிருக்கேன், விசா மட்டும் தரேன், டிக்கெட்லாம் போட்டு வாடா இங்கே சுற்றி பார்க்க அப்படின்ட்டு. அந்த அடிக்கிற வெயிலில் கொண்டு விட போகிறான் அவனை.
ஏன் ப்ரோ இந்த நல்ல என்ன உனக்கு?
அப்போ தான் ப்ரோ ஊரில் உட்காந்துக்கிட்டு என்னென்ன பேசுகிறானுங்கிறீங்க. பார்ப்பான், வீடியோ பார்ப்பான், பார்க்கணும் பார்க்கணும். ஊருக்கு போகிறேன்னா ட்ரீட்டு, ஊருக்கு வந்தேன் ட்ரீட்டு ட்ரீட்டு ட்ரீட்டு.
ஸ்ட்ரீட்ல வச்சாதானே ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் அதுக்கு தான் நான் பெரிய ட்ரீட்டு விசா எடுத்து தரேன் உங்களுக்கு. இங்கே வந்துருங்க.
நீ
இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் ஒரு 4 மாதம், 4 மாதம் பர்ல கூட்டி போயிடுவோம்.
ப்ரோ பர்ருக்கு கூட்டிட்டு போகணும் ப்ரோ.
வெயிலில் பர்ல போயிட்டு நல்லா வெயில என்ஜாய் பண்ணலாம் இங்கே சூப்பராக. அப்போ தான் தெரியும் வெளிநாட்டு அனுபவம் என்னன்னு. ஸோ ஃபைனலாக என்னோடய ஏரியா ஜஹராக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிட்டு அவ்வளோதான். இனிமேல் 1 இயரோ 2 இயரோ ஸோ நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிக்கிற வரைக்கும் இந்த ஏரியா தான் நமக்கு. போயிட்டு இப்போ ஃப்ரெண்டை வந்து ரூம்மேட்டை வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்னா ஓகேன்ட்டாரு. ஸோ நம்ம இப்போ உள்ளே போயிட்டு கொஞ்சம் பொட்டியை பிரிச்சிடுவோம். இப்போயே பிரித்து யார் யாருக்கு கொடுக்குறது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்மளோட திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டா தான் ஃப்ரீ. நாளைக்கு காலையில் டியூட்டிக்கு போகணும். ஸோ ஃபஸ்ட் டே டியூட்டி போகிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய், see you. செம்ம டயர்டாக இருக்குது, போய் தூங்க போகிறேன்.
பாய் பாய்.
பாய்.